Hello, I Muthuraman. ரீசெண்டாக Coimbatore மாவட்டத்தில் கல்லூரி மாணவர் ரூமில் போய் போலீஸ்காரை வந்து ரைடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த சோதனைகள் வந்து எதுக்கான்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவர் பெல் பண்ணி திங்கி அமைக்கிடுங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கோவையில் பல்வேறு பகுதிகளில் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் அறையில் அந்த காலேஜ் படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து ரூமில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கஞ்சா தடுப்பு நடவடிக்கை என கூறி காவல்துறையினர்கள் சோதனையை வந்து நடத்துவதற்காக எதிராக தான் மனித உரிமை அமைப்பினர்கள் வந்து போர்க்கொடி வந்து தூக்கி உள்ளனர். மாணவர்கள் மத்தியில் புழங்கும் ஒரு போதைப் பொருட்கள் விற்பனையில் அவர்களின் பங்களிப்பு குறித்து கிடைக்கும் பெரு தகவல் அடிப்படையில் மட்டும்தான் சோதனை வந்து நடத்துவதாக காவல்துறை அதிகாரிகள் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். கடந்த மாதத்தில் வந்து என்னாச்சுன்னா, கோவையில் படிக்கும் கல்லூரி மாணவர் உதகையில் கஞ்சாவுடன் வந்து எப்படின்னா சிக்கி உள்ளனர். கடந்த பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்று கோவை புதூரில் தாங்கள் தங்கியிருந்த வாடகை வீட்டில் தான் தொட்டிகளில் வந்து கஞ்சா செடி வளர்த்த ஐந்து கல்லூரி மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான கார்த்திகேயன் என்பவர் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணா சுந்தர் பகிர்ந்த ஒரு தகவல் அடிப்படையில் தாங்க கோவையில் கடந்த ஓராண்டில் முப்பதுக்கு மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் வந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாக கைது வந்து செய்யப்பட்டனர். இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களால் கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் சரி, மாணவர்கள் வந்து தங்கியிருந்த ரூம்களும் சரி, காவல்துறை வந்து சோதனை வந்து நடத்தி வருகின்றார்கள். மாணவர்கள் தங்கியுள்ள அறைகளை தட்டி திறந்து போலீசார் சோதனை நடத்தும் காணொலிகள் வந்து அந்த வீடியோ தாங்க மாணவர்கள் மத்தியில் ஒரு வேகமாக வந்து Trending ஆக சரி பரவி வந்து வருகின்றது. இதற்கு பல ஒரு தரப்பும் சரி எதிர்ப்பு வந்து கிளம்பி உள்ளது. இவ்வாறு மாணவர்கள் வந்து அறைகளை வந்து முன்னிருப்பிரண்டு சோதனையிடுவது மனித உரிமை மீறும் செயல் என்பதுடன் பல்வேறு நீதிமன்றம் சரி உத்தரவும் சரி மீறிக்கிற செயல் என்கிறாரு மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் தேசிய செயலாளரான வழக்கறிஞரான ச பாலமுருகன் என்பவர். இந்த சம்பவத்தினால வந்து என்ன ஆச்சுன்னா, காவல்துறை இருந்து கெடுபுடியால் மாணவர்களுக்கு யாரும் வீடு வந்து தர முன் வர மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளனர். ஒரு வீட்டில் நடக்கின்ற குற்றத்திற்காக ஒரு விதியில் உள்ள வீடும் சரி அனைத்திலும் சரி சோதனை வந்து நடத்துவது தனி மனித உரிமையை வந்து மீறுவது என்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் மும்பை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் சரி இது போல பல ஒரு உத்தரவுகளை வந்து கொடுத்துள்ளது. ஒரு அறையில் ஒரு ரூம்ல தாங்க போதைப் பொருள் வந்து இருப்பதாக தகவல் வந்து தெரிந்தால் வாரண்டு வாங்கி கொண்டு எப்ப சோதனையிடலாம். மொத்தமாக நூறு போலீஸ் சென்று மாணவர்களிடம் வந்து எல்லா அறைகளும் சரி சோதனையிடுவது அப்பட்டமாக வந்து மனித உரிமை மீறுவதுடன் மாணவ சமுதாயத்துக்கு வந்து தவறாய் சித்தரிப்பதாக என்கிறார் பாலமுருகன். இத்தகைய நேரங்களில் தான் நோட் புக்கும் சரி ஸ்டேஷன் சரி டைரியில் எழுதி வைத்துவிட்டு அருகில் உள்ள மாஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து தகவல் வந்து தெரிவித்து போவதாக வந்து வேண்டும் என்பது உண்மையான விஷயம்தான். ஆனால் சூழ்நிலை கருதி தான் உடனடியாக சோதனை நடத்த அனுமதி துணை காவல் கண்காணிப்பாளரும் சரி, உதவி ஆணையர் போன்றவர்களுக்கு அதிகாரம் வந்து உண்டு என்கிறாரு ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் கருணாநிதி என்பவர். மாஜிஸ்ட்ரேட் அல்லது தலைமை ஜிடிஎல் மாஜிஸ்ட்ரேட் போன்றவர்களுக்கு தகவல் தெரிவிக்காமல் போவதால் போலீசாருக்கும் சரி சந்தேக நபர்களுக்கும் சரி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை வந்து ஏற்படும் என்கிறாரு கோவை மனித உரிமை அமைப்பு தலைவரான வழக்கறிஞரான வி பி சாரதி என்பவர். கஞ்சா என்றாலே பொய் வழக்கு என்ற நினைவுக்கு வந்து கண்டிப்பாக வரும் எல்லாத்துக்குமே. நம் தமிழகத்து தாங்க முன்தரங்கள் வந்து இருக்கின்றது, அதனால தான் இந்த அச்சம் வந்து ஏற்படுகிறது. போலீஸை விட வேற யாருக்கும் இது போன்ற சோதனை வந்து அதிகாரம் வந்து இல்லை. அந்த அதிகாரத்தை கொண்டு அவர்கள் தவறு வந்து செய்யக்கூடாது என்பது எங்கள் எதிர்ப்பான வந்து காரணம். ஏனென்றால் சோதனையும் போதுதான் சட்டப்படி நடந்து கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு போலீஸுக்கு வந்து எந்த ஒரு சிறப்பு அதிகாரம் வந்து தரப்படவில்லை என்கிறாரு சாரதி என்ப நண்பர். போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் நாற்பத்தி ரெண்டாவது பிரிவுல தான், அதை தாங்க இங்கிலீஷில் narcotic drugs and psychotropic subtitle act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஒரு இடத்தில் வாரண்ட் இல்லாமல் உள்ளே நுழைவும் சரி, சோதனை இடுவதும் சரி, பறிமுதல் வந்து செய்யவும் சரி, கைது வந்து செய்யவும் வந்து காவல்துறைக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது என கூறும் வழக்கறிஞரான பாலமுருகன் என்பவர் அதை கோவை காவல் நிலையினர் வந்து தவறாக வந்து பயன்படுத்தக்கூடாது என்பது எங்களுடைய வாதம் வந்து கூறுகிறாரு. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வந்து விநியோக பொருட்களை தான் போலீசார் முதலில் வந்து பிடிக்க வேண்டும். ஏன்னாங்க இப்போ வந்து கஞ்சா வந்து அடிக்கிறவனோட பிடிக்கிறவன் தான் பிடிக்குன்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் வந்து சொல்லியிருக்காரு. அதை விடுத்து மாணவர்களிடம் வந்து அறைகளை வந்து சோதனையிடுவது ஒட்டுமொத்தமாக மாணவ சமுதாயத்தை வந்து அவர் பெயரை வந்து ஏற்படுத்தும் முயற்சி, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று பாலமுருகன் வந்து கூறியுள்ளனர். அவருங்க ஒரு வக்கீல் தான். இப்படி நடவடிக்கை வந்து எடுப்பதால் எதிர்காலத்தில் கோவையில் வந்து எந்த மாணவர்களுக்கும் சரி வீடு வந்து கொடுக்க யாருமே வந்து முன் வர மாட்டார்கள் என்பது குறிப்பிடும் வழக்கறிஞரான பாலமுருகன். இதனால தான் காவல்துறையும் சரி குழந்தைகள் தான் பாதிக்கப்படுவார் என்கிறாரு. இந்த கருத்தை தான் மறுக்கும் கோவை மாநகர காவல்துறையானரான மாணவர்கள் தங்கியுள்ள வீடுகளில் வந்து மட்டுமின்றி போதைப் பொருட்கள் தொடர்பாக மற்ற ஒரு பகுதிகளின் சரி தாங்கள் சோதனையிடுவது வந்து கூறுகின்றார்கள். கடந்த மாசம்தான் எப்பதான் டேட்டு ஒன்பதாம் தேதி அன்று செல்வபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்புக்குள்ள ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகளில் வந்து உதவி ஆணையர் தலைமையிலான அறுபத்தி மூணு போலீசாரும் சரி பதினாறு மணி நேரத்துக்கு மேலாக வந்து சோதனை விட்டு வந்து உள்ளனர். அப்போதுதான் தடை செய்யப்பட்டுள்ள கேரளா லாட்டரிகள் மட்டுமே பிடிபட்டுள்ளது. இருவர் கைதெல்லாம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த உண்மையிலே வந்து அந்த பகுதியில் வந்து அங்கிருந்த பல ஒரு மாணவர்கள் வந்து வீடுகளில் போலீசார் வந்து சோதனையிட்டார் என்கிறாரு இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில தலைவரான சம்தீர் அகமது என்பவர். கோவையில் மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் வந்து புழங்குவதை மறுக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு விநியோகம் செய்யும் நெட்வொர்க்கை வந்து போலீசார் வந்து பிடிக்க வேண்டும் தவிர அதற்காக மாணவர்களை வந்து துன்புறுத்தக்கூடாது. இதுதான் தொடர்பாக வந்து மாநகர காவல் ஆணையர் வந்து சந்தித்து முறையிட்டு வந்துள்ளோம் என்று சம்தீர் வந்து அகமது வந்து கூறியுள்ளனர். தகவல் வந்து ஏதுமின்றி இதுவரை மாணவர்கள் வந்து அறைகளை சோதனையிட்டதில் என்கிறாரு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன். கடந்த ஆகஸ்ட் மாதம் தாங்க இது போன்ற சோதனையிட்டு கல்லூரி மாணவர்கள் வந்து சிலரை கைது செய்து உள்ளோம் என்கிறாரு. மாணவர்களை மட்டும்தான் சோதனை இடுகிறோம் என்பது தவறு. சோதனை வந்து பரவலாகவே நடக்கிறது. கஞ்சாஞ்சேரி, மெத்தபெட்டமின் என ஒவ்வொரு விதமான போதைப் பொருட்களுக்கு வந்து ஒவ்வொரு விதமான நெட்வொர்க் வந்து இருக்கிறது. அத்தையஞ்சேரி தடுப்பதற்கான நடவடிக்கையை வந்து தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம் என்கிறாரு காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் என்பவர். மனித உரிமை அமைப்பினர்களுக்கு வந்து எதிர்ப்பு தான் குறித்து பதிலளித்து உள்ள கோவை மாநகர காவல் வந்து ஆணையர் சரவண சுந்தர் என்பவர், கோவையில் கடந்த சில மாதங்களில் வந்து கஞ்சாஞ்சேரி பல வகையான ட்ரக்ஸ் வந்து சில மாதங்களில் வந்து கஞ்சா விற்பனையில் பல மாணவர்கள் வந்து பிடிபட்டுள்ளனர். கஞ்சா செடிஞ்சேரி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் கைதாகி வந்து உள்ளனர். இதற்காக தான் மனித உரிமை ஆர்வலர்களின் வந்து கருத்து வந்து என்ன என்று கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். எங்களுக்கு வரும் தகவல் வந்து அடிப்படையில் தான் குறிப்பிட்டுள்ள பகுதிகளில் மட்டுமே மாணவர்களின் அறைகளை வந்து சோதனையிடுகிறோம். அதுவும் வந்துங்க முறைப்படி வந்து தகவலை வந்து பதிவு செய்து விட்டு தான் சட்டத்தில் எந்த விதங்களில் வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளதோ அவை அனைத்துமே கடைபிடிப்பதே இந்த சோதனை வந்து நடக்கின்றது. இதில் எந்த ஒரு மனித உரிமையை வந்து மீறலும் சரி நடத்தப்படவில்லை என்கிறார் சரவணசுந்தர். குற்றம் தடுக்கப்பட வேண்டும் என்றால் தங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துவில்லை என கூறி கோவை மனித உரிமை அமைப்பின் தலைவரான சாரதி காவல்துறையினரும் சோதனை குறித்து மாணவர்களிடமிருந்து புகார் வந்து வந்துள்ளதான் அடிப்படையில் தான் தேசிய மனித உரிமை ஆணையத்தின் கவனத்துக்கு எப்பனா இதை கொண்டு எப்பனா போகிறேன் என்று சொல்லியிருக்காரு. மறந்துடாமங்க இந்த சம்பவத்தை சொல்லி கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.